Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா ஒன் பாட் cooking. வெயில் தாங்கலை. ஸோ சமையலை வந்து எவ்வளோ சிம்பிளாக பண்ணுறோமோ அவ்வளோ நல்லது. ஸோ ஒரு வத்த குழம்பு சாதம் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காங்க. நான் ரசம் பாத் போடும்போதெல்லாம் சார் வத்த குழம்பு சாதம் போடுங்க சார்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ அந்த கேட்கக்கூடிய வியூவர்ஸ்க்காக ஒரு வத்த குழம்பு சாதம், it's one pot cooking. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு கப் அரிசி எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேருக்கு ஒன் சர்வுக்கு சரியாக இருக்கும். அதுக்கு தேவையான வெங்காயம், பூண்டு, தக்காளிலாம் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரொப்போர்ஷனை மார்க் பண்ணிக்கலாம். வாங்க, இது ஒரு ஒன் பாட் cooking, டேரெக்டாக குக்கரில் போய் செஞ்சிடலாம். நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு ரெண்டு கப்பு அரிசியை நல்லா களைஞ்சிட்டு ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸாக ஊற வச்சுருக்கேன். இந்த மாதிரி முதல்ல இது ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி, இது மட்டும் ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ kitchen இல் போய் எப்படி ப்ரிப்ரேஷன் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நான் ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வைக்கிறேன். குக்கர் நல்லா சுடட்டும். நம்ம வச்ச குக்கர் சுட்டெடுத்து நான் ஒரு மூணு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சுடட்டும். நம்ம விட்ட எண்ணெய் சுட்டெடுத்து நான் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு கிராக்கில் ஆட்டும். நம்மளோட கடுகு கிராக்கில் ஆகிட்டு இருக்கு. நான் அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு பிஞ்ச் வெந்தயம், ஒரு அரை டீஸ்பூன் துவரம்பருப்பு. இதுலேயே ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி சேர்க்குறேன், ரெண்டு பச்சை மிளகா சேர்க்குறேன், கொஞ்சமாக கருவேப்பிலை. நான் வந்து ஒரு டீஸ்பூன் சுண்டக்காய் வத்தல், ஒரு அரை டீஸ்பூன் மணத்தக்காளி வத்தல் ரெண்டையும் சேர்த்துறேன். ஒரு இருபது பல் பூண்டு நல்லா உரித்து வச்சுருக்கேன். உரித்து வச்ச பூண்டு. நான் ஒரு இருபது பல் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், தோலை உரித்து. சின்ன வெங்காயம் இல்லைன்றவங்க நம்ம பெல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. பட் சின்ன வெங்காயம் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். நான் சின்னதாக ரெண்டு தக்காளி ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தேன்.
கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். நான் இதில் இந்த சின்ன ஸ்பூன் ஒரு டீஸ்பூன் காரப்பொடி, இது வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி, நல்ல குழம்பு பொடி ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுட்டு இதை நல்லா கிளறி விடணும். என்கிட்ட க கரைச்ச புளி வச்சுருக்கேன், திக்கான புளிச்சாறு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இது வந்து ஒரு பத்து கிராம் இருக்கும். ஒரு நாற்பது கிராம் திக்கான புளி தண்ணி விட்டுட்டு இதை ஒரு கலரி கலரி விட்டுருங்க. இதிலே ஒரு சிறு துண்டு வெல்லம், இந்த உப்பு புளிப்பு காரத்தை பேலன்ஸ் பண்ணுறது. கொஞ்சமாக தண்ணி மூடி போட்டு நல்லா தலை தலைன்னு கொதிக்கட்டும், பச்சை வாசனை போட்டும். அது வரைக்கும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. நடு நடுவில் ஒரு வாட்டி எடுத்து நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ இது நல்லா கொதித்து அந்த எண்ணெய் பிறண்டு வெளியில் வரட்டும். நம்மளோட வத்த குழம்பு நல்லா கொதிக்குது, இன்னும் கொதிக்கட்டும். அந்த நம்ம விட்ட எண்ணெய் பிறண்டு வரட்டும், அது வரைக்கும் இன்னும் நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டே cook பண்ணு. பார்த்தீங்களா, நம்மளோட வத்த குழம்பு நல்லா கொதித்து நம்ம விட்ட எண்ணெய் நல்லா பிறண்டு வருது. இந்த மாதிரி cook பண்ணணும். இந்த மாதிரி cook பண்ணதுக்கு அப்புறம் தான் சாதம் சேர்க்கணும். நீங்கள் எல்லாத்தையும் போட்டு சாத்தையும் போட்டிங்கன்னா பச்சை வாசனை அடிக்கும், நல்லா இருக்காது, டேஸ்ட்டே நல்லா இருக்காது. பொறுமையாக இந்த மாதிரி நல்லா cook பண்ணதுக்கப்புறம் எண்ணெய் பிறண்டு வந்ததுக்கப்புறம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட் நான் ஒரு இதில் வந்து ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் சேர்க்குறேன். சேர்த்துட்டு வேணும்னா அதுக்கப்புறம் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். சாதம் சேர்த்து ஃபைனலாக பார்த்துக்கலாம். இப்போ நம்மளோட ரைஸு ஊற வச்சது தண்ணி இருத்துட்டு சேருங்க. ஒரு ட்ராப் தண்ணி இருக்கக்கூடாது. நான் சாதம் அளந்தது இந்த கப்பில், இந்த கப்பில் ரெண்டு கப்பு ரைஸ் எடுத்திருக்கேன். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இதில் ஏழு கப்பு தண்ணி, ஏழு கப்பு தண்ணியை மெஷர்மெண்ட் பண்ணி இந்த பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இந்த ஏழு கப்பு தண்ணி சேர்த்துறேன்.
இந்த டிஷ்ஷு செய்யும்போது நல்லா தளர செய்யுங்க. அப்போ தான் சூடு ஆறுனதுக்கப்புறமும் அது நார்மலாக இருக்கும். நீங்கள் செய்யும்போதே கெட்டியாக செஞ்சிட்டிங்கன்னா சூடு ஆறுனதுக்கு ரொம்ப கெட்டியாகிடும். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், பர்ஃபெக்டாக இருக்குது. கொஞ்சம் உப்பு மட்டும் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது மூடி போட்டு வைங்க. நல்ல ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு நம்ம cook பண்ணுவோம். ஃப்ளேம் ஹைக்கு வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா, சென்டராக கொதி வர ஆரம்பிச்சிருது. நான் வந்து இப்போது குக்கரை மூடி ஒரு நாலு சவுண்டு நாலு சவுண்டு விட்டோம்னா நம்மளோட சாதம் வத்த குழம்பு சாதம் தயார். ஸோ நாலு சவுண்டு சவுண்டு வர வரைக்கும் வெயிட் பண்ணும். நம்மளோட குக்கர் நாலு சவுண்டு வந்துடுத்து. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சவுண்டு பொறுத்த மட்டுக்கும் விசில் பொறுத்த மட்டுக்கும் அவங்க உங்கள் குக்கரோட தன்மையை பொறுத்து மாறும். எந்தில் வந்து நாலில் நல்லா குழசலாக வெந்துடும். சில பேர் இதில் வந்து கொஞ்சம் அஞ்சு ஆகலாம், இல்லை மூணுலேயே கூட ஆகிடலாம். அதனால் அந்த குக்கர் விசில் பொறுத்த மட்டுக்கும் உங்கள் குக்கர் எப்படி உங்களுக்கு பழக்கப்பட்டிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி விசில் விட்டுக்கோங்க. பார்த்தீங்களா, நம்மளோட வத்த குழம்பு சாதம் எப்படி குழசலாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கலரி விட்டுருங்க. நம்மளோட வத்த குழம்பு சாதம் பார்த்தீங்களா, ஒரு fantastic recipe, one pot cooking. சட்டுன்னு செஞ்சிடலாம். நம்மளோட வத்தக்குழம்பு சாதம் தயார். நம்மளோட ஒன் பாட் cooking வத்த குழம்பு சாதம் ஒரு சம்மர் ஸ்பெஷல். kitchen இல் ரொம்ப அலட்டிக்காமல் அதே நேரத்தில் tasty யாக பண்ணக்கூடிய ஒரு வத்த குழம்பு சாதம் நிறைய பேரோட ரெக்வஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கி பண்ணியிருக்கோம். ஸோ எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.